வணக்கம் சகோ, மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். லைக் பண்ணி கொஞ்சம் ஹைப் ஏற்றி விட்ருங்க. அப்புறம் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக ஏழு நாள் கொஞ்சம் பண்ணி இந்த சீரீஸை முடிச்சாச்சு. அடுத்து இன்னொரு புது சீரீஸை நான் ஆரம்பிக்க போகிறேன். இவ்வளவு நாள் என்னை நீங்கள் ஈஸி மோடில் பார்த்தீங்க. இதுக்கப்புறம் ஹார்டு டிஃபிகல்ட் லெவலில் நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் பண்ண போகிற இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஜாஸ்தி, இன்ட்ரெஸ்ட்டும் ஜாஸ்தி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எங்கூடயே சேர்ந்து பயணம் பண்ணி என்னை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வச்சிங்கன்னா பரவாயில்ல. உன்னையாண்டா நாங்கள் கொண்டு போய் வைக்கணும்னு கேட்டால் ஒன்றும் சொல்ல முடியாது. யாரா நீ என்னடா உன் கணக்குன்னு கேட்டால், கடந்த ஒரு இருபத்தெட்டு நாளாக கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு உண்டான ப்ராக்ரஸ் வீடியோ போடுறேன்னு சொல்லி ஒரு இருபத்தெட்டு நாளாக கண்டினியூவாக போட்டிருக்கிறேன். நல்லா போயிட்டுருக்குன்னு சொன்னால் மேலே இருக்கிறவனுக்கு பொறுக்காது, ஏதாவது பண்ணி விட்ருவான். அதனால் அப்படியே போயிட்டுருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கீபோர்டு ஆர்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் மார்வல் ப்ராடக்ட்லாம் க்ரியேட் பண்ணேன். அதுக்கப்புறம் பிரிண்டர் மாதிரியே நான் எழுதுறேன்னு சொல்லி எழுதினேன். அது இப்போ வந்து லோகோ க்ரியேட் பண்ணுறேன். பாருங்களேன், யோசிச்சு பார்க்குறக்குள்ள ஒரு நாலு சீரீஸு நான் இருபத்தெட்டு வீடியோ போயிடுச்சு. நாள் போகிறதே தெரியறதில்ல. கேஷுவலாக அப்ரோச் பண்ணி பார்த்தேன். நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காகவே நான் பார்த்து பார்த்து ஒரு அஞ்சாறு லோகோ பண்ணேன். அதுவும் கேஎஃப்சி ஓனர்லாம் கேஎஃப்சி ஓனரே வந்து பார்த்தானாலும் இதுதான் நானா அப்படிங்கிற அளவுக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரைஞ்சிருந்தேன். நானும் ஒவ்வொரு வீடியோலையும் ஓயாமல் கேட்டு தான் இருக்கிறேன். இதுக்கப்புறம் கேட்க போகிறதில்ல, நீங்களாக சொல்லுங்கள். நம்மளது பெண்டிங் ப்ராஜெக்ட்டு இருக்குது ஒரு இருபது ப்ராஜெக்ட்டு. அந்த ப்ராஜெக்டெல்லாம் ஒவ்வொன்றா பண்ண பண்ண நீங்கள் போட்டு வைங்க. இந்த இதை பண்ணலாம், இந்த மாதிரி ஆர்டிஸ்டிக்கு கிராஃப்டாக இருக்கிற ஒர்க்கெல்லாம் பண்ணலாம், நீங்கள் போட்டு வைங்க. நான் பெண்டிங்கில் வச்சுட்டு பண்ணுறேன். அடுத்து ஒரு புது ப்ராஜெக்ட் என்ன பண்ண போகிறதுனா, நான் ஒரு மிகப்பெரிய கேரம் போர்டு கிராண்ட் மாஸ்டர் ஆக போகிறேன். அதுக்கு எங்கிட்ட என்ன இல்லைன்னு கேட்டால் ஸ்கில் இல்லையே சைடு இல்லையான்னு பார்த்தா கேரம் போர்டு இல்லை. அதனால் அந்த கேரம் போர்டை முதல்ல தயாரிப்போம், அதுக்கப்புறம் அதில் விளையாடி பழகி நான் கிராண்ட் மாஸ்டர் ஆகலாம் அப்படின்னு பார்க்குறேன். நீ கேரம் போர்டு தயாரித்து அதில் எப்படா விளையாடி பழகி நீ கிராண்ட் மாஸ்டர் ஆக போகிறேன்னு கேட்டால் எனக்கு அது தெரியல. என்னோட சேர்ந்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்னா ரெகுலராக என்னோடய வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச சீரீஸ் மட்டும் வரட்டு வரட்டுன்னு எபிசோடு வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி பார்க்குறீங்களா, அந்த மாதிரி இதையும் பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த ஏழு நாளுக்குள்ள கேரம் போர்டு வரும். இப்போ மேலே ஓடிட்டு இருக்கிற வீடியோக்கும் கொஞ்சம் வருவான். ரெட்புல்லு ரெட்புல்லு பிஎம்டபிள்யூ, டொயோட்டோ இந்த மாதிரியான பல லோகோ செஞ்சுருந்தேன். அதோட வீடியோவும் இருக்குது, போய் பாருங்கள். என்னென்னு தெரியல, நாளுக்கு நாள் வியூஸோட எண்ணிக்கை கம்மியாகிட்டே போகுது. அதையெல்லாம் பார்த்தா வாழலாங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது. அப்புறம் எங்கே போய் வீடியோ போடலாங்கிற எண்ணம் வரும். ஆனால் அதையும் மீறி நான் உட்காந்து உங்களுக்காக ஒவ்வொன்றையும் போட்டுக்கிறேன். உங்களுக்காக உங்களுக்காகன்னு சொல்கிறேன், எல்லாமே உனக்காக தாண்டா போகிறேன்னு கேட்டோம்னா உங்களுக்கு போர் அடிக்கிறப்ப கொஞ்சம் இந்த வீடியோ பார்க்கணும்னு பார்க்குறீங்க. அதனால உங்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்குது. இல்லை நீங்கள் எதையோ ஒன்று கற்றுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு பெனிஃபிட்டு. நீங்கள் எப்படியும் எதையாவது ஒன்று பார்த்து கற்றுக்க போகிறது, ஏன் நான் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறதுனால எனக்கு ஒரு பெனிஃபிட்டு. மியூச்சுவல் பெனிஃபிட்டின் பேரில் நம்ம மூவ் ஆகிக்கலாம். ஏன் திரும்ப திரும்ப வந்து லைக் போடுங்க, ஹை பாயிண்ட் கொடுங்கன்னு சொல்கிறதுனா, ஹை பாயிண்ட் கொடுத்தா தான் கொஞ்சம் ரெக்கமெண்ட் அதிகமாக பண்ணுவாங்க. நம்ம வீடியோவை நூறு பேர் பார்த்தா ஒரு எண்பது பேர் தள்ளி விட்டால் பரவாயில்ல, தொண்ணூறு பேர் தள்ளி விட்றாங்க. அந்த பத்து பர்சன்ட் பேர் தான் உண்மையாக பார்க்குறாங்க. அந்த உண்மையாக இருக்கிற பத்து பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரியே ஒரு நூறு பேர்த்த கண்டுபிடிச்சா தான் நூறு பேர் வர முடியும்.
அப்படி நூறு பேர் ஆயிரம் பேர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஏதாவது பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறது, அந்தளவுக்கு ஒரு ஃபினான்ஷியலாக நான் ஸ்டேபிளான ஆள் கிடையாது. வேலைக்கும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் இதில் இருக்கிறதுல தான் இதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போது நான் நீங்கள் கண்டினியூவாக மோட்டிவாக பார்க்கும்போது நான் புதுசு புதுசாக ஸ்கில் இது பண்ணுவேன், ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக கற்றுக்கலாம்னு சொல்லுவேன். ஆனால் ஒருத்தர் கூட நீ எப்படி கற்றுக்கிட்டே இல்லை எதை எப்படி நீ லேர்ன் பண்ண அப்படின்னு ஒருத்தர் கேட்க கிடையாது. அப்படி ஒரு வேளை கேட்க முடியாத அளவுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணலினா கூட அதை சொன்னாலும் தெரியறதில்ல, முன்னாடியே வீடியோ பார்த்து தள்ளி விட்டு போயிடறாங்க போல இருக்குது. இதுக்கப்புறம் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதுங்கிறத தவிர இது எப்படி செஞ்சேன் ஏதுங்கிறது உங்களுக்கே பேசிக்காக ஒரு ஒரு தெரியும் ஒரு சில விஷயம்லாம். அது இல்லாமல் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இது இப்படி பண்ணலாமா என்னன்னா உங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பேன், நானும் அதை பற்றி கற்றுக்குவேன். ரெண்டு பேர்த்துக்குமே ஏதாவது ஒன்று கற்றுக்கலாம். எதையாவது ஒன்று கற்று வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு வகையில் உபயோகமாகும். எதையுமே கற்றுக்க மாட்டேன், நான் இந்த ஃப்ளோலேயே போயிட்டுருப்பேன், நான் எப்போவுமே கோ வித் the flow அப்படின்னு போயிட்டே இருக்கிறது வந்து எல்லா டைமுமே ஒரு குட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லவே முடியாது. எதையாவது ஒன்று கற்று வச்சுக்குவோமே, கிடச்சா வளர்ச்சி, இல்லைன்னா முயற்சின்ட்டு போக வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இந்த லோகோ நல்லாயிருக்கு, இல்லை இந்த லோகோ இப்படி பண்ணியிருந்துருக்கலாம் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நானும் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். உனக்கு கமெண்ட் பண்ண முடியாதுடான்னு கூட கமெண்ட் வர மாட்டேங்குது. நீங்கள் பார்த்துட்டு போனாலும் சரி பார்க்காம போனாலும் சரி அடுத்தடுத்த டாஸ்க் வந்துகிட்டே தான் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப சுற்றி வந்து நீங்கள் இதே இடத்துல பார்க்கும்போது என்னை பார்த்தீங்கன்னா அடடே இவர் இவ்வளோ பெரிய ஆளாக ஆகிட்டாரே அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லாட்டியும் பரவாயில்ல, இவனை அப்போவே பார்த்துருந்துருக்கலாமா அப்படின்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அவ்வளோதான் இந்த வீடியோ, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறேன். எதை பண்ணுறதா இருந்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போது நான் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணி கூட எனக்கு ஒரு விஷயத்தை வரலின்னு சொல்லி நீங்கள் புலம்புறதுக்கு நீங்கள் அதை உண்மையாக பண்ணியிருந்துருக்கணும். அவ்வளோதான். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் பண்ணேன் எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு சொல்லி புலம்பு இது இல்லை. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். டாடா பாய்.